Hello everyone, welcome back to our channel sharmila mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 26வது நாள். ஆஸ் யூஷுவல் ஒரு 3:30 அந்த டைம்லலாம் எழுந்திரிச்சிட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டு கிச்சனில் வந்து மாக்கோலம் போட்டுட்ருக்கேன். நம்ம இவ்வளோ பூஜைகள் பண்ணும்போது நம்மளோட வேண்டுதல் கொஞ்சம் லேட் ஆகலாம், இல்லை அது நடக்காமல் கூட போகலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை வந்து எப்போவுமே வந்து டீமோட்டிவேட் ஆகாமல் தொடர்ந்து உங்களோட முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு எது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருங்க. ஏன் ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காம போகுது, இல்லை டிலே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொருள் நமக்கு கிடைக்கக்கூடிய தகுதி நம்மகிட்ட இருக்கணும். இப்போ ஒரு பொருளே நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்க, அந்த பொருளை உங்களால் மெயின்டைன் பண்ண முடியணும், இல்லை அதை வந்து உங்களால் பாதுகாக்க முடியணும் அப்படின்ற ஒரு தகுதி உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகலாம். இல்லை உங்களுக்கு அந்த தகுதியை நீங்களும் வளர்த்துக்கல அப்படின்னா அந்த இது எப்போவுமே உங்களுக்கு கிடைக்காது. அதான் சொல்லுவாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க எப்போவுமே. அதே மாதிரி சாமி கும்பிட்ட உடனே இந்த வெத்தலை தீபம் போடுறோம், உப்பு தீபம் போடுறோம், ஸோ இதெல்லாம் போட்டுட்ருக்கோம், நமக்கு கடவுள் பார்த்துப்பாரு, நம்ம எதுவும் செய்ய தேவையில்ல அப்படின்னு இருக்காதிங்க. கண்டிப்பாக நம்மளுடைய கடின உழைப்பு தேவை. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னு நினச்சி தான் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வந்து வேண்டிப்போம். இப்போ நமக்கு வீடே வேணும், சொந்தமாக நமக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினச்சி வெற்றிலை தீபம் போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். வெறும் வெற்றிலை தீபத்தில் மட்டுமே அது வந்து நிறைவேறிடாது. உங்களோட உழைப்பும் வேணும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியான காசை சேர்த்து வைக்கணும், அதுக்குன்னு தனி சேவிங்ஸை கொண்டு வரணும். நீங்கள் ஒரு 10 ரூபானாலும் எடுத்து வைக்கணும். இப்போ 100 ரூபா கையில் இருக்குது செலவுக்கு ஒரு நாளைக்கு அப்படின்னா அதில் 10 ரூபாயாவது எடுத்து சேவ் பண்ணி வைக்கணும். இது நம்ம வீடு வாங்கணும், வீடு கட்டுறதுக்கு இந்த செலவுக்குன்னு சொல்லி எடுத்து எடுத்து ஒதுக்கி ஒதுக்கி வைங்க ஒவ்வொரு பணத்தையும். அப்போ தான் அது சேவ் ஆகும். சிறு துளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து சேவ் பண்ணுறதுல தான் வந்து நமக்கு அது சேவ் ஆகும், நம்மளுடைய அந்த ஆசையும் நிறைவேறும். இப்போ பசங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஆசைகள் தான் இருக்கும். பைக் வாங்கணும், அந்த வாங்கணும், இதை வாங்கணும்.
அப்பாட்ட கேட்டால் வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த தாட்டையும் நம்ம மாற்றணும். அவங்களுக்குமே சேவிங்ஸு கண்டிப்பாக சொல்லித்தரணும். ஒரு பொருள் வேணும்னா ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்துருங்க கையில். அந்த உண்டியலை வாங்கி கொடுத்துட்டு இதில் ரெகுலராக நீ காசு சேர்த்து வைக்கணும், இதில் சேர்த்ததுக்கப்புறம் நீ உன்னுடைய எப்போ இந்த உண்டியல் நிறையுதோ நீ வந்து போய் வாங்கிக்கலாம், உன் பொருளை வாங்கிக்கலாம், காசு சேர்த்தா மட்டும்தான் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுங்கள். இந்த வயசுலேயே, சின்ன சின்ன வயசுலேயே வந்து ட்ரெயின் பண்ணுங்கள். அவங்களோட பர்த்டே அன்றைக்கி கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு நல்ல நாளாக பார்த்து ஸ்டார்ட் பண்ணி அன்னையிலேருந்து சேர்த்து வைங்க. ஏதாவது அவங்க அச்சீவ் பண்ணாங்க அப்படின்னா அன்னைக்கு ஏதாவது சர்ப்ரைஸாக வந்து காசை கொடுங்க. இந்த ஒரு 10 ருபீஸ் இதை வந்து உன் உண்டியலில் போட்டுக்கோ, நீ இந்த நல்ல காரியம் பண்ணனால இது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி முக்கியமாக ஷேரிங் சொல்லிக் கொடுங்க. நிறைய கிட்ஸ் வந்து நம்ம சாப்பிட்ற பொருளை வந்து மற்ற கிட்ஸோட ஷேர் பண்ணிக்கவே மாட்டாங்க, இன்க்ளூடிங் என் கிட்டும் கூட. நான் வந்து ரெகுலராக சொல்கிறது என்னென்னா, ஷேர் பண்ணி சாப்பிடணும், ஷேர் பண்ணி சாப்பிடணும். அப்போதைக்கு வந்து வந்து மம்மி இந்தா மம்மி இந்தான்னு சொல்லி ஊட்டி விடுவான். பட் வந்து அந்த ஷேரிங் பழக்கத்தை நம்ம கொண்டு வரணும். நம்ம ஒரு 10 தடவை சொல்லலாம், 15 தடவை, ஏன் 20 தடவை, 100 தடவை கூட சொல்லிக்கிட்டே இருங்க. கிட்ஸ் வந்து மாறலை அப்படின்ற மாதிரி நீங்கள் விட்டுறாதீங்க, ரெகுலராக சொல்லிக்கிட்டே இருங்க, அது கண்டிப்பாக மாறும். அதான் நான் சொல்லியிருக்கேன்ல, மனசுன்றது வந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே மனசும் நம்பும். அதான் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவோம். ஒரு விஷயம் நமக்கு பிடிக்கல அப்படின்னா கூட அந்த மனசுக்கிட்ட நம்ம சொல்லணும், இல்லை நம்ம இதை வந்து இதனால தான் இந்த விஷயம் இப்படி இருக்குது அப்படின்றத நம்ம நல்ல விதமாக வந்து நம்ம மனசுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்போ இன்க்ளூடிங் ஒரு சின்ன விஷயம், ஒரு ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு இஷ்யூன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலரை பார்த்தாலே பிடிக்காது. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு சிலரெல்லாம் பார்த்தாலே பிடிக்காது, அது என்னன்னே நமக்கு தெரியாது. ஆனால் வந்து அவங்க எதாவது பண்ணியிருப்பாங்க, அது வந்து நமக்கு பிடிக்காது, அது ஹர்ட் ஆகிட்டே இருக்கும். அவங்க பார்க்கும் போதெல்லாம் அந்த மாதிரி ஃபீல் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி தாட்டை நம்ம எப்படி மாற்றலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசுக்கிட்டே சொல்லிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வந்து இவங்க பாவம் இந்த நிலமையில இருக்கிறனால தான் இவங்க நமக்கு இப்படி பண்ணுறாங்க, இவங்களுக்கு சின்னதாக பொறாமை இருக்கலாம், அதனால தான் இப்படி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம மனசை வந்து மாற்றணும். அவங்களுக்கு அறியாமையினால் நம்மளை இப்படி பண்ணுறாங்க, ஸோ நம்மளும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம மனசுக்கு நம்ம சொல்லி தரணும். முக்கியமாக அதுக்கெலாம் பக்குவம் வேணுங்க. அந்த பக்குவத்தை கொண்டு வரணும் அப்படின்னா ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு தியானம் பண்ணுங்கள், பூஜைகள் பண்ணுங்கள். நம்ம பூஜைகள் பண்ண பண்ண நம்மளோட மனசு அமைதியாகும், பொறுமை கிடைக்கும். எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட் டெம்பர் நான். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கோபம் வந்து எவ்வளோவா நீங்கள் ட்ரிகர் பண்ணாலும் ரொம்ப ரேர் தான். ஸோ அந்த மாதிரி எனக்கு கோபம் வந்து கம்மியாயிடுச்சு. பொறுமையாக இருக்கேன். ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணுறதுக்கு 10-15 தடவை யோசிக்கிறேன். பட் முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நான் நிறைய கோவப்பட்டு ஏதாவது பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிடுவேன். டப்புன்னு எதாவது கோவப்பட்டு சண்டைகள்லாம் பெருசாக இருக்குது என் லைஃப்லேயே. ஸோ இப்போ வந்து அதெல்லாம் சண்டைகளே இல்லைன்னு சொல்ல முடியாது, சண்டைகள் இருக்கும். பட் வந்து நான் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறேன். என்னை வந்து எது ஒரு பிரச்சனை வர மாதிரி இருந்தால் கூட நான் அதை வந்து ஸ்மூத்தாக அப்படியே ஹேண்டில் பண்ணிட்டு போய்க்கிறேன். என்னால் வந்து அந்த பொறுமையை ஹேண்டில் பண்ண முடியுது, அந்த விஷயத்தில் யோசிக்க முடியுது. அது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த தியானம், ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பூஜைகள் பண்ணுறனாலையும் இந்த தியானம் பண்ணுறனாலையும் ஒரு மனசு அமைதியாகுது. எனக்கு வந்து அவசரப்பட தோணலை. ஸோ எனக்கு அந்த லைஃபே கொஞ்சம் பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் தெரியுது. ஸோ அதனால தான் பிரம்ம முகூர்த்த டயத்தில் எழுந்திரிச்சு ரெகுலராக பூஜை பண்ணுறது, ப்ளஸ் வந்து தியானம் பண்ணுறது. அதே மாதிரி நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கணும். அந்த பாசிட்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களில் வந்து மாற்றம் பண்ணலாம் வீட்டுக்குள்ளேயே. நான் வீட்டில் எப்படி பாசிட்டிவ் வைப்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோஸ் கூட போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், அதை பாருங்கள். ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி பிளான்ட்ஸ் வைக்கிறது, அதுக்கப்புறம் கல்லுப்பு இருக்குது பார்த்திங்களா, அது பயங்கரமான ஒரு பவர் இருக்குங்க நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை எடுக்கிறதுக்கு. ஸோ அது மூலமாக கூட நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவ் ஆகும், நம்ம பண்ணுற விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவ் ஆகும், நமக்கு நெகட்டிவான தாட்ஸ் வராது, சோம்பேறி ஆக மாட்டோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்காக எஃபர்ட் போடுவோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா வெறும் பூஜையில் மட்டும் கிடைக்காதுன்றதையும் நம்ம நம்பணும். நம்மளோட ஹார்ட் ஒர்க்கும் ப்ளஸ் கடவுளுடைய ஆசீர்வாதம் வேணும்னு நம்பி நம்ம அந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நிறைவேறும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து அவங்களவங்களோட ஆசை, கடவுள்கிட்ட வச்சுருக்க வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம வேண்டிக்கலாம். கமெண்ட்டை பார்க்குறவங்களும் வேண்டிப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு செயின் ப்ரேயர் மாதிரி இருக்கும். அடுத்தவங்களுக்காக நம்ம வேண்டுறது உடனே பலிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், செஞ்சு பார்க்கலாம் எல்லாருமே. சரியா? பிரம்ம முகூர்த்த டயத்தில் எந்திரிக்க முடியலை அப்படின்னா ஹோரை டைமில் விளக்கு ஏற்றி பாருங்கள், ரொம்ப நல்லது. ஸோ இதை வீடியோ இதோட நான் முடிக்கிறேன். இது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி எங்கெங்கேயோ ஆரம்பித்து எங்கெங்கேயோ முடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் வந்து சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். முக்கியமாக நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தது ஹார்ட் ஒர்க்குங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ப்ளஸ் கடவுளுடைய வழிபாடும் தொடர்ந்து பண்ணுங்கள். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.